அனைவருக்கும் நமஸ்காரம். நம்ம நவராத்திரியில சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் அப்படின்னு பார்த்துன்னு வந்துட்டு இருக்கோம். அதுல இன்னைக்கு ஸ்ரீ ராஜமாதங்கிக்கு உகந்ததான ஸ்லோகம் அதை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மாதங்கி, ராஜமாதங்கின்னா யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு ஸ்லோகம் கத்துக்கலாம். தசமகா வித்தைகள்ல ஆஹ் ஒன்பதாவது சக்தியாக அருள்பாலிக்கக்கூடியவள் தான் ஸ்ரீ ராஜமாதங்கி. இவ வந்து மதங்கருக்கு மகளாக பிறந்ததுனால மாதங்கி அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் கிடைச்சது. பராசக்தியோட தலைமை மந்திரியாக இருக்கக்கூடியவள் இந்த மாதங்கி. சங்கீத ஞானத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவள். கதம்ப மலர்கள் ம கதம்ப மலர்கள் தலையில சூடின்னு இருக்கக்கூடியவள். மடியில வீணை, க கீழே இருக்கக்கூடிய ரெண்டு கரங்கள்ல வீணைய மீட்டிண்டு, மேலிரு கரங்கள்ல நெற்கதிர்கள், கரும்பு வில், அப்புறம் இருக்கக்கூடிய நான்கு கரங்கள்ல பறவைகள், பாசம், அங்குசம், இந்த மாதிரி இந்த தேவிக்கு மொத்தம் எட்டு கரங்கள் இருக்கு. மகாகவி காளிதாசர் ஷியாமலா தண்டகத்துல பாடி பாடி பரவசப்பட்ட அன்னை தான் இந்த ஸ்ரீ ராஜமாதங்கி அப்படின்னு சொல்லக்கூடியவள். ஆதிபராசக்தியோட மந்திரினியாக இருந்துண்டு அற்புதமான ஆலோசனைகள் அவளுக்கு சொல்லக்கூடியவள் இந்த ராஜமாதங்கி. ராஜ ஷியாமலா அப்படின்னு லலிதா சகஸ்ரநாமம் இவளை ரொம்ப கொண்டாடுறது. சாக்த வழிபாட்டுல சப்த மாதாக்கள்ல ஒருத்தராகவும் இவ கருதப்படுறா. தசமகா வித்யாக்கள்ல ஒன்பதாவது தேவியாகவும் இந்த ராஜமாதங்கியானவள் இருந்துட்டு வரா. மதங்க தீர்த்தத்துல நீலோத்பல மலர் மேல மரகத பச்சை நிறத்துல வீணை, கிளி இது எல்லாத்தையும் கையில வச்சுண்டு மதங்கருக்கு பெண்ணாக குழந்தை வடிவத்துல அந்த இடத்துல அவ காட்சி கொடுக்கிறா. அத வந்து இவர் ஆசிரமத்துக்கு கொண்டு வந்து வளர்க்கிறார். அம்பாளுக்கு கூடவே எட்டு கோடி சக்தி பெண்களை தாயே நிர்மாணிச்சுண்டு தனக்கு வேலையாட்களா வச்சுண்டு வளர்ந்துன்னு வந்துட்டு இருக்கா. கலைமகள், மலைமகள், அலைமகள்னு மூணு பேரோட அம்சத்தோட இருக்கக்கூடியவள் தான் இந்த ஸ்ரீ ராஜமாதங்கி. யாருக்கெல்லாம் அரச பதவி வேணும்னு நினைக்கிறாளோ இவளை முக்கிய தெய்வமாக எண்ணி வழிபட்டாக்க கண்டிப்பாக அந்த பதவியை கொடுக்கக்கூடிய அன்னையாக வீற்றிருக்காள் ராஜமாதங்கி. அடுத்ததாக ஆஹ் கலைகள்ல தேர்ச்சி பெற, பதவி உயர்வு பெற, வாக்கு வளம் பெற இவளை வந்து வணங்குறது நல்லது. நவாவரண பூஜையும் குங்கும அபிஷேகமும் இந்த அன்னைக்கு ரொம்பவும் பிடித்தமானதாக இருக்கான். மீனாட்சி அன்னை தான் ராஜமாதங்கியோட அம்சம் அப்படிங்கறதுனால மீனாட்சிய வணங்குறதே ராஜசியாமலாவை வணங்குறது மாதிரிதான் அப்படின்னு சொல்றா. வடநாட்டுல ஷியாமலா வழிபாடு ரொம்பவும் பிரபலமானதாக இருக்கு. ஷியாமலா நவரத்ன மாலை, ஷியாமலா ஆவரணம், மாதங்கி சகசிரநாமம், ஷியாமலா தண்டகம், ஷியாமலா கவச்சம், இந்த மாதிரி நிறைய ஸ்லோகங்கள் வந்து இந்த அன்னையோட புகழை போற்றி பரப்புறது.
பூ உலகத்துல எல்லா மனிதர்களும் சகல கலைகளிலும் தேர்ச்சி பெறவும் செல்வ வளம் கிடைக்கவும் அவதரித்தவள் தான் இந்த ராஜமாதங்கி. அவளை நம்ம வெள்ளிக்கிழமை தோறும் வணங்குனாக்க நம்மளுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்றா. லலிதா பரமேஸ்வரியோட மந்திரியாக ராஜவம்சத்துக்கு சமமான அதிகாரம், அந்த பதவி இவளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதனால இவளை ராஜமாதங்கி அப்படின்னு சொல்றா. அப்படிப்பட்ட அந்த ராஜமாதங்கியோட ஒரு ஸ்லோகத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நிறைய ஸ்லோகங்கள் இருந்தாலும் நம்ம ஒன்னொன்னா கத்துக்கலாம். அதுல இன்னைக்கு நம்ம பார்க்க போற முதல் ஸ்லோகம் என்னோட சேர்ந்து நீங்களும் கத்துண்டு எல்லாருக்கும் இசை, இலக்கியம், வாக்கு தூய்மை எல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு ராஜமாதங்கி கிட்ட ஒரு பிரார்த்தனையை வச்சுட்டு இந்த ஸ்லோகத்துக்குள்ள போகலாம். ஸ்ரீ மாதங்கி ஸ்தோத்திரம். ஆராத்ய மாத சரணாம்புஜே தே பிரம்மாதயோ விஸ்ருத கீர்த்திமாபுः அன்யே பரம் வா விபவம் முனீந்திராः பராம் ஸ்ரீயம் பக்தி பரேண சான்யே. நமாமி தேவீம் நவச்சந்திரமௌலே மாதங்கினி சந்திரகலாவதம்சாம் ஆம்நாய பிராப்தி பிரதிபாதிதார்த்தம் பிரபோதயந்தீம் பிரியமாதரேண. விநம்ரதேவாசுரமௌளிரத்னைः நீராஜிதம் தே சரணாரவிந்தம் பஜந்தி யே தேவி மஹீபதீனாம் व्रजन्ति ते सम्पदमादरेण. कृतार्थयन्तीं पदवीं पदाभ्याम् आस्पालयन्तीं कृतवल्लकीं तां मातङ्गिनीं सदृतयां दिनोमि लीलां शुकां शुद्धनितम्बबिम्बाम्. तालीदलेनार्पितकर्णभूषां माध्वीमदोद्गूर्णितनेत्रपद्मां गणस्तनीं शम्भुवधूं नमामि तटिल्लता कान्तिमनर्घ्यभूषाम्. चिरेण लक्ष्यं नवलोमराज्या स्मरामि भक्त्या जगतामधीशे वलित्रयाढ्यं तममध्यमम्ब नीलोत्पलांशु श्रियमावहन्त्याः. कान्त्या कटाक्षैः कमलाकराणां कदम्बमालाञ्चितकेशपाशं मातङ्गकन्यां हृदि भावयामि ध्यायेयमारक्तकपोलबिम्बम्. बिम्बादरण्यस्तललामवश्यम् आलीललीलालकमायदाक्षम् मन्दस्मितं ते वदनं महेशी स्तुत्यानया शङ्करधर्मपत्नीम्. मातङ्गिनीं वागदि देवतां तां स्तुवन्ति ये भक्तियुता मनुष्याः பராம் ஸ்ரீயம் நித்யமுபாஸ்ரயந்தி பரத்ர கைலாசதலே வசந்தி. உத்யத்பானுமரீச்சி வீச்சி விலசத் வாசோ வசானாம் பராம் கௌரீம் சங்கதிபானகர்ப்பரகராம் ஆனந்தகந்தோத்பவாம். குஞ்ஜாகாரச்சலத்விஹாரஹிருதயாம் ஆபீனதுங்கஸ்தனீம் மந்தஸ்மேரமுகீம் நமாமி சுமுகீம் ஷாவாசனாசேதுஷீம். இதி ஸ்ரீ ருத்ரயாமலே மாதங்கி ஸ்தோத்ரம்.